Praise the Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் சொத்து சேர்க்குறது, ஆசெட் கலெக்டிங். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த டைமில் ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்காக மேட்டுப்பாளையம் வரைக்கும் போயிருந்தோம். அங்கே எங்களுக்கு ஒரு பத்து நாள் ஒர்க் இருந்துச்சு. ஸோ அந்த ஒர்க் முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். ஏழாவது நாள் எண்டில் நான் டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஓனர் கேபின் பக்கத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அங்கே ஒரு அக்கா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க வந்துட்டு தோட்ட வேலைக்கு ரெகுலராக வர ஆள் வரல அப்படிங்கிறதுக்காக அவங்கள கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்க அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நான் அன்னையோட சேல்ரி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்தில் ஓனர் வந்தார். ஓனர் வந்தோடனே அவங்கள பார்த்து கேட்டாங்க, வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க, சம்பளம் கொடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே அவர் வந்துட்டு அவரோட அசிஸ்டண்ட்டை சொல்லி இரநூறுவா கொடுத்தாரு. அதை வாங்கினோடனே, என்னங்க நானூறுரூவா சொல்லியிருந்தீங்க, இப்போ இரநூறுவா கொடுக்குறீங்க, நானூறுரூவா சொன்னதுனால தானேங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நீ வீட்டில் இருந்திருந்தால் இந்த இரநூறுவா கூட உனக்கு கிடச்சிருக்காது, பொம்பளை தானே நீ, கொடுக்குற காசை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி ஓனர் சொன்னார். அந்த அக்காவும் எதுவும் பேசலை, பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அவங்க கிளம்பிட்டாங்க. நான் அவர் அசிஸ்டன்ட் கிட்டே கேட்டேன், என்னங்க இப்படி கம்மி பண்ணி கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும் அப்படின்னோடனே, ஆமாங்க அவர் கேரக்டர் அப்படி தான், அவர் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் கம்மி பண்ணி கொடுப்பாரு அப்படின்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் அவர் கம்மி பண்ணி தான் கொடுத்தாரு. ஒரு டென் பர்சன்ட் வந்துட்டு அவர் எடுத்துகிட்டு பேலன்ஸ் தான் கொடுத்தாரு. அதுக்கு அவர் எந்த ரீசனும் சொல்லலை. சரி பரவாயில்ல பத்து பர்சன்டோட போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த கம்பெனிக்கு நாங்கள் யாரும் வரப்போகிறோம்னு முடிவு பண்ணி அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்ப எங்களுக்கு ஒரு கால் வந்துச்சு. எங்கள் ஹெட்டு கூப்பிட்டாரு, இந்த மாதிரி அந்த சேம் கம்பெனியில் நம்ம மேட்டுப்பாளையத்துக்கு போனோம்ல, அங்கே ஒர்க் இருக்குது, நம்ம போகலாமா அப்படின்னாரு. நான் இருந்துட்டு, தலைவரே ஏற்கனவே அங்கே மொய் எழுதுனது பத்தலையா, திரும்ப எழுதணுமா, எதுக்கு அங்கே போயிட்டு அப்படின்னேன். இல்லை முன்ன மாதிரி இல்லை, இப்போ வேறு ஆள் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க, வேறு ஆள் கம்பெனி ரன் பண்ணுறாங்க, ஸோ நம்ம போகலாம் அப்படின்னாரு. ஸோ நாங்கள் திரும்ப அங்கே போயிட்டு அங்கே பழைய ஆளுங்க எல்லாமே அப்படியே இருந்தாங்க. அவரோட அசிஸ்டண்ட்டும் இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், என்னாச்சுங்க வேறு ஆளுக்கு ஏன் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், எல்லாத்துக்குமே இந்த பணம் சேஞ்ச் ஆச்சு இல்லைங்க, புது நோட்டு சேஞ்ச் ஆச்சு இல்லை, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓ, இந்த கதையில் நம்ம ஜியும் வராரா அப்படின்னு சொன்னதும் எனக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகிடுச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன். இல்லைங்க, கரெக்டாக அந்த கரன்சி சேஞ்சுக்கு முன்னாடியே அவர் பக்கவாதத்தில் படுத்துட்டார், அவரால் எதுவுமே பண்ண முடியல. சரி க்யூர் ஆகிடுவாருன்னு சொல்லி நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், எவ்வளோ டாக்டர்ஸ் ட்ரை பண்ணாங்க, முடியல. யாருமே அவரை பார்க்கறதுக்கும் வரல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். கரெக்டாக கரன்சி சேஞ்ச் ஆனோடனே அவர் சுச்சுவேஷன் இன்னுமே ரொம்ப ரொம்ப சிவியர் ஆகிடுச்சு, காப்பாற்ற முடியல, அவர் டெத் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் அது அவருக்கு பசங்க அந்த மாதிரி யாரும் இல்லை, ஒரே ஒரு பொண்ணு. ஸோ அவங்க மாப்பிள்ளைக்கு இந்த சொத்தெல்லாம் போச்சு.
இப்போ நிறைய பணம் சொத்தில் இல்லாததுனால மில் அவராலே ரன் பண்ண முடியல. ஸோ வேறு ஆளுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவரோட பெட்டை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தப்போ, பெட்டை எடுத்தப்போ அதுக்கு அடியில் பணம் இருந்துச்சுங்க. ஆனால் அந்த பணத்துலேயும் யூஸ் இல்லைங்க, அது பழைய நோட்டு, மாற்றிருந்தா கூட யூஸ் இருக்கும். ரொம்ப நாள் கழித்து நாங்கள் எடுத்தோம், ஸோ அதனாலேயும் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அவர்கிட்ட கேட்டேன், அந்த பணம் எவ்வளோ இருக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நாற்பது கோடிங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இந்த உலகத்தில் நம்ம சம்பாதிக்கிற எதையுமே இந்த உலகத்தை விட்டு போகும்போது நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது. உணவு, உடை, இருப்பிடம், இதை தவிர வேறு நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டாலும் அது பிரயோஜனம் இல்லாதது தான். ஸோ சொத்து சேர்க்குறத பற்றி பைபிளில் சொல்லப்படுற விஷயம்னா, உங்கள் உங்கள் சொத்துக்களை பரலோகத்தில் சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சிகளாவது துருவாவது அதை கெடுக்கிறதும் இல்லை, திருடர்கள் கன்னமிட்டு திருடுவதும் இல்லை. Matthew six twenty. So கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி சொத்து சேர்த்து அந்த சொத்தையே நீங்கள் திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறதை விட கடவுளோட வார்த்தைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை நாலு பேர்த்துக்கு சொல்லி கொடுத்து அது மூலமாக நீங்களும் நிம்மதியாக இருந்து அப்படி வாழும்போது உங்களுக்கு பரலோகத்தில் கிடைக்கிற சொத்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ அழியிற இந்த உலக சொத்தை விட்டுட்டு அழியாத பரலோக சொத்தை நம்ம தேடுவோம்.